Praise Lord. சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு அடைக்கலமாகவே இருக்கிறார். அவரை நம்பி அவரிடத்தில் சேரக்கூடிய ஒருவருக்கும் எந்த ஒரு பொல்லாப்பும் வராதபடிக்கு அவர்களை தன்னுடைய செட்டைக்குள்ளாய் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய தேவனாகவே நம்முடைய தேவன் இருக்கிறார். தன்னுடைய ஜனங்களுக்கு ஒரு ஆபத்து வருகின்ற பொழுது, அந்த சூழலிலே தேவனை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, தேவன் அவர்களுடைய எல்லா விதமான இக்கட்டுகளுக்கும் விடுவித்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவராய் இருக்கிறார். சூழ்நிலைகள், பிரச்சனைகள் எவ்வளவு பெரிதாய் இருந்தாலும் அன்பானவர்களே, எல்லாவற்றிற்கும் பெரியவர் நம்முடைய தேவன் என்பதில் நம்பிக்கை விசுவாசம் கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.